என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் நம்முடைய காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு வர வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நம்முடைய காணொலி பற்றின மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். தமிழ்நாட்டில் போதை கலாச்சாரம் நாட்டையே தள்ளாட வைத்துக் கொண்டிருக்கிறது என்பது நமக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும். அதற்கு ஆளும் கட்சி உடந்தையாக செயல்பட்டு கொண்டிருப்பது அனைவருக்கும் தெரியும். ஆனா தமிழ்நாட்டிலிருந்து குறைந்தது 2 ஆண்டுகளுக்கும் மேலாக திமுக ஆட்சிக்கு வந்த காலத்திலிருந்து பல ஆயிரம் கோடி ரூபாய்க்கான போதைப் பொருள் வந்துட்டு தமிழ்நாட்டிலிருந்து வெளிநாடுகளுக்கு கடத்தி இருக்கிறது ஒரு கும்பல். அந்த கும்பல் ஆளும் கட்சியின் கும்பலாக இருந்திருக்கிறது. அயலக அணியின் பொறுப்பாளராக இருந்த ஜாஃபர் சாதிக் அப்படின்ற நபர் வந்துட்டு தமிழ்நாட்டிலிருந்து வெளிநாடுகளுக்கு போதைப் பொருளை 2 ஆண்டுகளாக கடத்தி இருக்கிறார். குறைந்தது 2000 கிலோவுக்கும் மேலே போதைப் பொருளை கடத்தி இருப்பதாக சொல்லப்படுகிறது. 2000 கிலோ போதைப் பொருள் என்பது சாதாரண விஷயம் அல்ல. அவர் கடத்திய அந்த சூடோ பெட்ரோமின் அப்படிங்கிற அந்த போதைப் பொருள் வந்துட்டு 1 கிலோ வெளிநாடுகளில் விற்கப்படுகின்ற அதனுடைய மதிப்பு என்பது 1.5 கோடி ரூபாய் என்று சொல்லுகிறார்கள். 1.5 கோடி ரூபாய்க்கும் மேலே என்று சொல்லுகிறார்கள். அவ்வளவு விலை உயர்ந்த ஒரு போதைப் பொருளை ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து மட்டுமில்லை, இன்னும் இதர நாடுகளுக்கும் கூட இங்கிருந்து கடத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. குறைந்தது 2000 கிலோ இதுவரையில் கடத்தி இருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார்கள் இந்த 2 ஆண்டுல மட்டும். அப்படி என்றால் 2000 கோடிக்கு அவர் கடத்திருக்க மாட்டார், பல ஆயிரம் கோடிக்கு கடத்தி இருக்கிறார். 1 கிலோ மட்டுமே 1.5 கோடி என்றால் 2000 கிலோ இதுவரைக்கும் கடத்தி இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. 2000 கிலோ என்றால் எத்தனை ஆயிரம் கோடின்னு யோசிச்சு பாருங்க. இவர் தனிப்பட்ட நபராகத்தான் இவர் கடத்தினாரா, அல்லது இது திமுகவிற்கு தொடர்பு இருக்கிறதா? திமுக நபர்கள் எத்தனை பேர் இவருடன் தொடர்பில் இருந்தார்கள்? இவருடைய அலுவலகத்திற்கு எத்தனை பேர் வந்து சென்றார்கள்? அவர்கள் வரும் பொழுதும் போகும்பொழுதும் எதையெல்லாம் கொண்டு வந்தார்கள், எதை எடுத்து சென்றார்கள் என்பதை அனைத்துமே போதைப் பொருள் தடுப்பு பிரிவு துறை வந்துட்டு இப்பொழுது ஆய்வு செய்து கொண்டிருக்கிறது. இந்த ஜாஃபர் சாதிக்கோட அலுவலகத்தை, ஜாஃபர் சாதிக் அலுவலகத்தை மட்டும்தான் சோதனை செய்தானா? இல்லை, வெளிநாடு வாழ் தமிழர்களுடைய பாதுகாப்பு துறை தான் அயலக அணி. உதயநிதி ஸ்டாலினுடைய மனைவி கிருத்திகா உதயநிதிக்கும் இதில் தொடர்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. கிருத்திகா உதயநிதி அவர்கள் ஜாஃபர் சாதிக்க தயாரிப்பாளராக வைத்து அவர் ஒரு திரைப்படத்தை இப்பொழுது இயக்கி கொண்டிருக்கிறார். இதற்கும் அப்படி என்றால் இவர்கள் போதைப் பொருளை இங்கிருந்து வெளிநாடு கடத்தி அங்கு விற்பனை செய்து அந்த பணத்தை கொண்டு வந்து திரைத்துறையில போட்டு கருப்பு பணத்தை வெள்ளை பணமா மாத்திட்டு இருந்திருக்கிறாங்க. பிளாக் மணியை ஒயிட் மணியா மாத்திட்டு இருந்திருக்காங்க. இதுதான் இவங்க வேலை. ஆளும் கட்சியில் இருந்து கொண்டு இவர்கள் எப்படியெல்லாம் ஆளும் கட்சியில் இருந்து கொண்டு அந்த ஆளும் கட்சியை சாதகமாக பயன்படுத்தி கொண்டு எப்படியெல்லாம் இவர்கள் போதைப் பொருளை வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்து கொள்ளையடிக்கிறார்கள் என்பதை அந்த பிரச்சனைகளை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும், மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் கொண்டு வருகிறோமே தவிர வேறு எந்த தனிப்பட்ட காரணமும் கிடையாது. ஏன்னா நாட்டில் ஆளும் கட்சி என்ற ஒரு போர்வையில இருந்து கொண்டு இவர்கள் மக்களுக்கு எதிராக எப்படியெல்லாம் செயல்படுகிறார்கள் என்பதை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஆளும் கட்சி என்பது மக்கள் கொடுத்த அங்கீகாரம். மக்களின் சேவைகளை இவர்கள், மக்களுக்கான சேவைகளை இவர்கள் செய்வார்கள் என்று கொடுக்கிறார்கள். ஆனால் மக்களுக்கு எதிராக இவர்கள் செயல்படுவார்கள் என்று தெரிந்து கொடுப்பது இல்லை. திமுக தமிழ்நாட்டில் சாராயத்தை விற்கிறது. தெரு தெருக்கு சாராய கடை திறந்து வச்சு மதுவை விற்றுதான் இந்த அரசு நடந்து கொண்டிருக்கிறது. அந்த மதுவை தடை செய்ய வேண்டும் என்று தமிழ்நாட்டில் மருத்துவர் ஐயாவும் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் அவர்கள் என்னென்னவெல்லாம் முன்னெடுப்புகளை செய்ய முடியுமோ அத்தனையும் செய்து விட்டார்கள். ஆனா தமிழ்நாட்டில் இந்த மதுக்கடையை மூடவே முடியல. இந்த ஆளும் கட்சியா இருக்கின்ற திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் போன மதுவிலக்கு சொன்னாங்களே தவிர அதை பற்றி எள்ளளவு கூட சிந்திச்சு பார்க்கல. இன்றைக்கு அதை பற்றி பேசுவது கூட கிடையாது அந்த இயக்கமும் அந்த முதலமைச்சரும். ஆனால் இதுதான் தொலைஞ்சி போகுது அப்படின்னு பார்த்தா தமிழ்நாட்டிலிருந்து பல ஆயிரம் கோடிக்கான போதைப் பொருள் வந்து வெளிநாடுகளுக்கு இவர்கள் ஏற்றுமதி செய்து கோடி கோடியாக கொள்ளையடிக்கிறார்கள் என்றால் இது ஆட்சியா கொள்ளக்கார கூட்டமா? மக்களுக்கான சேவை செய்வதற்கு ஆட்சி செய்கிறீர்களா அல்லது திமுக கட்சிக்காரர்கள் கொள்ளையடிப்பதற்கு ஆட்சி செய்கிறீர்களா? இப்பொழுது இந்த ஜாஃபர் சாதிக் சிக்கி அவர் தலைமறைவாக இருக்கிறார். அவருடைய தம்பி, அவருடைய மனைவி, அவருடைய கூட்டாளிகள் எல்லாமே இப்ப தலைமறைவாயிட்டு இருக்கிறாங்க. ஒருவேளை இவர்கள் சிக்கினால் பல உண்மைகள் வெளிவரப்போகிறது. அந்த உண்மைகள் வெளிவருகின்ற நிலையில திமுகவின் ஆட்சி கலைக்கப்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா, ஒரு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற அந்த இயக்கம் வந்து மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டுமே தவிர தடை செய்யப்பட்டிருக்கின்ற பொருட்களை இங்கிருந்து ஏற்றுமதி செய்து அந்நிய நாடுகளில் வியாபாரம் செய்கிறார்கள் என்றால் அதற்கு ஒரு ஆளும் கட்சி உடந்தையாக இருக்கிறது என்றால் இந்திய அரசியலமைப்பு சட்டம் அதை அனுமதிக்காது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பயன்படுத்தி ஆட்சியை கலைச்சிடுவாங்க. அதற்கு ஜனாதிபதியும் தமிழக ஆளுநரும் ஒப்புதல் அளிக்க வேண்டும். இவ்வளவுதான். தமிழக ஆளுநரும் இந்திய ஜனாதிபதியும் ஒப்புதல் அளித்தால் தமிழகத்தினுடைய ஆட்சி கலைஞ்சு போயிடும். ஒருவேளை மத்திய அரசு இதை கண்காணித்தால் திமுகவின் ஆட்சியை கலைத்து விடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதிலிருந்து மு க ஸ்டாலினின் அரசு தப்பிக்குமா அல்லது சிக்கி ஆட்சியை இழக்குமா என்பதை இந்த ஜாஃபர் சாதிக்கு சிக்கும் வரைதான் இந்த அரசுக்கு ஆயுள். ஒருவேளை ஜாஃபர் சாதிக் சிக்கி அவர் உண்மையை கக்கிவிட்டால், யாருக்கெல்லாம் இதில் தொடர்பு இருக்கிறது என்ற உண்மை தெரிந்துவிட்டால் திமுக ஆட்சி களைவது உறுதி. திமுக ஆட்சியை தவறான வழியில கலைக்கணும்னு நாம சொல்லவே இல்லைங்க. ஏன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி, அந்த ஆட்சி வந்துட்டு அறுதி பெரும்பான்மையோடு நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு ஆட்சி. அவர்கள் ஊழல் செய்கிறார்கள், பல ஆயிரம் கோடி கொள்ளையடிக்கிறார்கள், கனிம வளங்களை சுரண்டுகிறார்கள், ஆற்று மணலை கொள்ளையடிக்கிறார்கள், மக்களுக்கு எதிராக செயல்படுகிறார்கள், கோடிக்கணக்கான மக்களை கொன்று சாராயத்தை ஊற்றி கோடிக்கணக்கான மக்களை கொன்று அந்த பணத்தில் தான் ஆட்சி நடத்துகிறார்கள். இது எல்லாமே தெரியும். ஆனால் இந்த ஆட்சி ஜனநாயகத்தின் பால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அறுதி பெரும்பான்மையுடன் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு ஆட்சி. அதற்குத்தான் இங்கு மதிப்பே தவிர இவர்கள் செய்து கொண்டிருக்கின்ற இந்த அநியாயங்கள் எல்லாம் அதற்கு முன்பு அடிபட்டு போகிறது. இப்பொழுது சட்டத்தின் முன் இந்த ஆட்சி சிக்கிக் கொண்டால், இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக இந்த ஆட்சி நடக்கிறது என்ற உண்மை தெரிந்துவிட்டால், இந்திய மத்திய அரசு திமுகவிற்கு எதிராக இருக்கிறது. மத்திய அரசு சும்மா இருக்குமா? ஜனாதிபதி அவர்களை இவர்கள் விடுவார்களா? தமிழகத்தில் இருக்கின்ற ஆளுநர் திமுகவிற்கு எதிராகத்தான் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். அவர் சும்மா இருப்பாரா? தமிழகத்தினுடைய ஆட்சி பாதியில் கலைந்து விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மு.க. ஸ்டாலின் அவர்கள் இந்த கொள்ளக்கார கூட்டத்தை நம்பி பாதியில் ஆட்சியை இழப்பதற்கான நேரம் நெருங்கி இருப்பதாகவே தெரிகிறது இந்த போதைப் பொருள் கடத்தல் சம்பவத்தால். உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் ஜாஃபர் சாதிக் அவர்களுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. அதே போல உதயநிதி ஸ்டாலினுடைய மனைவி கிருத்திகா உதயநிதி அவர்களுக்கும் ஜாஃபர் சாதிக் அவர்களுக்கும் திரைப்பட தயாரிப்பு மூலமாக நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. இப்படியெல்லாம் இருக்கின்ற சூழ்நிலையில போதைப் பொருள் கும்பல் சாதாரணமா சிக்கலங்க. தமிழ்நாட்டில் இருந்தோ டெல்லியில் இருந்தோ இவங்களுக்கு தகவல் போய் சிக்கல. இந்த போதைப் பொருள் கும்பல் வந்துட்டு போதைப் பொருள் கடத்துகின்ற விஷயம் 4 மாதங்களுக்கு முன்பே ஆஸ்திரேலியாவில் இருந்து டெல்லியில் உள்ள போதைப் பொருள் தடுப்பு சிறப்பு காவல்துறைக்கு ஒரு தகவல் வருது 4 மாதங்களுக்கு முன்பே. அந்த தகவலின் அடிப்படையில் இந்த சிறப்பு காவல்துறை வந்துட்டு தொடர்ந்து கண்காணித்துக் கொண்டு இருந்திருக்கிறது. தொடர்ந்து கண்காணித்துக் கொண்டு இருந்ததுல தான் இவர்கள் இப்பொழுது சிக்கி இருக்கிறார்கள். இவர்கள் ஒன்றும் சாதாரணமாக சிக்கவில்லை. இவர்கள் தொடர்ந்து கண்காணித்துக் கொண்டு இருந்ததுல இவர்கள் எவ்வளவு ஏற்றுகிறார்கள், இறக்குகிறார்கள், இவர்களுடைய நடவடிக்கைகள் எல்லாவற்றையும் கண்காணித்த காவல்துறை தான் வசமா இவர்களை கையும் களவுமாக பிடித்தது. இல்லை என்றால் இந்த கும்பல் அவ்வளவு எளிதாக சிக்கி இருக்காது. இங்கிருந்து டெல்லியில் ஒரு குடோனை எடுத்து அந்த குடோன்ல கொண்டு போய் இவர்கள் வைத்து, ஏனென்றால் இந்த ஜாஃபர் சாதிக் வந்துட்டு தமிழ்நாட்டிலிருந்து உணவுப் பொருட்களை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கின்ற வேலையை செய்துட்டு இருக்கிறார். வெளிநாடுகளுக்கு என்ன பொருட்களை இவர் ஏற்றுமதி செய்கிறார்னா, தமிழ்நாட்டிலிருந்து நியூட்ரிஷன் சம்பந்தப்பட்ட சப்ளிமெண்ட் எல்லாம் இங்கிருந்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்து அங்கு விற்பனை செய்கின்ற ஒரு வேலையை இவர் செய்துட்டு இருக்கிறார்.
தமிழ்நாட்டிலிருந்து வெளிநாடுகளுக்கு சப்ளிமெண்ட் ஏற்றுமதி செய்வதற்காக இவர்கள் வந்துட்டு ஒரு லைசன்ஸ் பெறாங்க. அந்த லைசன்ஸ் மூலமா தான் இவர்கள் இங்கிருந்து ஏற்றுமதி செய்ய முடியுது. அந்த லைசன்ஸை வைத்துக்கொண்டு இவர்கள் இங்கிருந்து அந்த வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்கின்ற உணவுப் பொருட்கள் மூலமாக இங்கிருந்து போதைப் பொருட்களை அவர்கள் ஏற்றுமதி செய்திருக்கிறார்கள். அந்த போதைப் பொருட்கள் என்பது சாதாரணமான போதைப் பொருட்கள் அல்ல. சூடோ பெட்ராமின் என்ற அந்த போதைப் பொருள் வந்துட்டு தமிழ்நாட்டில் இருந்து ஏற்றுமதி வெளிநாடுகளுக்கு செய்கிறார்கள் என்றால் அது ஒரு மூலப்பொருள் தான். ஒரு மூலப்பொருள் இங்கிருந்து ஏற்றுமதி செய்து அங்கு அதை பலவிதமான பொருட்களாக, அங்கு அவர்கள் அதை பலவிதமான போதைப் பொருட்களாக மாற்றி விடுகிறார்கள். ஒரு முறை அந்த போதைப் பொருட்களை அவர்கள் உட்கொண்டால் குறைந்தது 5 நாட்களுக்கு அந்த போதைப் பொருள் வந்துட்டு அவர்கள் உடல்ல தொடர்ந்து வேலை செய்து கொண்டே இருக்குமா. செக்ஸ் லீலைகளுக்கு இவர்கள் பயன்படுத்துவதற்கு இந்த போதைப் பொருட்களை தான் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறார்களாம். அந்த போதைப் பொருளை அவர்கள் பயன்படுத்தினா பிரெயினுக்கே வந்துட்டு ஆபத்து அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா பிரெயினுக்கே ஆபத்து அப்படின்னா அது 5 நாட்கள் வரை அந்த போதைப் பொருள் வந்துட்டு இந்த உடல்ல வேலை செய்து கொண்டே இருக்கிறது அப்படின்னா இந்த உடல்ல இருக்கிற ஹார்மோன்கள் எல்லாமே வந்துட்டு இன்பேலன்ஸ் ஆயிடும். ஹார்மோன் எல்லாம் இன்பேலன்ஸ் ஆச்சுனாலே இந்த உடல் தானாவே சிதைந்து போயிடும். இப்படிப்பட்ட மனித உயிருக்கே ஆபத்தான ஒரு போதைப் பொருளை தான் தமிழ்நாட்டிலிருந்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கின்ற வேலையை இந்த ஜாஃபர் சாதிக் வந்துட்டு செய்து கொண்டிருக்கிறார். ஒரு விஷயத்தை இங்க நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். என்னன்னா, இஸ்லாமிய மதம் என்பது போதைப் பொருளுக்கு எதிரான ஒரு மதம். இஸ்லாமிய மார்க்கம் என்பது போதைப் பொருளுக்கு எதிரான ஒரு மார்க்கம். ஆனால் அந்த போதைப் பொருளுக்கு எதிரான ஒரு மார்க்கத்தில் இருந்து போதைப் பொருளையே ஏற்றுமதி செய்து விற்பனை செய்கிறார்கள் என்றால் அந்த மதத்தில் உள்ளவர்களே இவர்களை மன்னிப்பார்களா என்பதை எண்ணி பாருங்கள். அந்த போதைப் பொருளை இவர் கடத்தி அதை வியாபாரம் செய்து அதிலிருந்து வருகின்ற கோடிக்கணக்கான பணத்தை கொண்டு தமிழ்நாட்டில் திரைப்படங்கள் எடுப்பது, திரைப்படங்கள் மூலமாக பல கோடிகளை ஈட்டுவது, இதை வைத்து இவர்கள் ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தையே இங்கு உருவாக்கி இருக்கிறார்கள். இந்த போதைப் பொருள் கும்பல் இந்த தேர்தல் நேரத்தில் சிக்கி இருப்பது ஒரு நல்ல விஷயம்தான். ஏனென்றால் இதை பயன்படுத்தியாவது மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி இந்த ஆளும் கட்சியிடம் இருக்கின்ற அதிகாரத்தை பறிப்பதற்கு இது பயன்படணும் அப்படிங்கிறதான் எல்லாருடைய ஆதங்கமும். ஏனென்றால் அதிகாரம் மக்கள் விரோத சக்திகளிடம் இருக்கிறது. இதுவெல்லாம் மக்கள் விரோத செயல்தானே. இந்த மக்கள் விரோத செயலை செய்கின்ற இப்படிப்பட்ட நபர்களிடம் ஆட்சி அதிகாரம் இருக்கலாமா? ஆட்சி அதிகாரம் என்பது ஒருவருக்கானதல்ல, இருவருக்கானதல்ல, 100 பேருக்கானதல்ல, 1000 பேருக்கானதல்ல, லட்சம் பேருக்கானதல்ல. 6 கோடி தமிழ்நாட்டில் உள்ள 8 கோடி மக்களுக்குமான ஆட்சி அதிகாரத்தை கையில் வைத்திருக்கின்ற ஒரு அதிகார வர்க்கம் மக்களுக்கு எதிராக செயல்பட்டால் இந்த மாநிலத்தையோ இந்த மாநிலத்தில் உள்ள மக்களையோ காப்பாற்ற முடியுமா? இந்த மாநிலத்தையோ மாநிலத்தில் உள்ள மக்களின் உரிமைகள் மீட்கப்பட முடியுமா? மாநில மக்களின் எதிர்காலமே கேள்விக்குறியாகிவிடும் அல்லையா? இந்த மாநில மக்களின் எதிர்காலமே கேள்விக்குறியாகிவிடும் அல்லையா? 5 ஆண்டுகள் ஆட்சி என்பது அவ்வளவு சாதாரண விஷயமா?
5 ஆண்டு ஆட்சியை கையில் வைத்துக் கொண்டு இப்படி மக்களை 5 ஆண்டு ஆட்சியை கையில் வைத்துக் கொண்டு இப்படி நாட்டை சூறையாடுவது என்பது எவ்வளவு பெரிய கேவலமான செயல் இல்லை? சட்டத்தை நம்புகிறோம், சட்டத்தை நம்புகிறோம், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை நம்புகிறோம், நீதித்துறையை நம்புகிறோம். இப்படிப்பட்ட ஆட்சியோ இப்படிப்பட்ட ஆட்சியாளர்களோ மக்களுக்கும் தேவையில்லை, மாநிலத்திற்கும் தேவையில்லை. ஆனால் நீதி என்ன செய்ய போகிறது என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.